நீக்கி நெறிப்படுத்தி இன்றைக்கும் என்றைக்கும் உள்ளும் புறமும் என்றைக்கும் நீக்கமர நிலைத்திருந்து சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை பெற்று யாவரும் மண்ணில் நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் நீண்ட புகழோடும் வாழ தாங்கள் அருள்பாலித்து தங்களுடைய வழித்தோன்றல்களில் விளங்கக்கூடிய அத்துணை உறவுகளுக்கும் அவருடைய குழந்தை செல்வங்கள் யாவும் நன்முறையாக கல்வி கேள்வி ஞானங்களிலே சிறந்து விளங்கவும் அவர்களுடைய குழந்தைகளுடைய தக்க பருவநிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தாய் தந்தையர் உற்றார் உறவினர் என்று சொல்லப்படக்கூடிய அத்துணை அன்பர்களும் ஒன்று கூடி நல்லதொரு திருமண வாழ்வை அமைத்துக் கொடுக்கும் பொருட்டாக அருள்பாலித்தும் திருமணம் நடைபெற்று குழந்தை பேறு இல்லாது இருக்கக்கூடிய அந்த திருமண தம்பதியர்களுக்கு தங்களுடைய திருவருள் கருணையினால் விரைவாக நல்லதொரு ஞான குழந்தை வாய்க்க பெறவும் தாங்கள் அருள்பாலித்து அத்துணை அன்பர்களும் அவரவர்களுடைய தாய் தந்தையர்களையும் பெரியோர்களையும் பேணி பாதுகாத்து நல்வழிப்படுத்தி அவர்களை அரவணைத்து வாழ்விக்கும் பொருட்டானதொரு நல்லதொரு வாழ்வை தாங்கள் என்றைக்கும் அருள்பாலிக்குமாறு இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர் பெருமக்கள் சார்பாகவும் உங்களுடைய உறவுகள் சார்பாகவும் மலர் தூவி வேண்டுகின்றோம். போற்றிவோம் நம சிவாய. கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்து உருகி நில்லாப்பிழையும் நினையாப்பிழையும் நின் அடியவற்றி சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோடுமுடன் அருமறையின் சிரத்தின் மேலா சிற்பர வியோமமாக திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புட நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. ஓம் ஆதியா நடுவுமாகி அளவில் அளவுமாகி சோதியாய் உணருமாகி சுந்திய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. ஓம் போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. என்றும் என்பும் பிறகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளும் உங்கிடம் அன்றுடார் அடியார் அவர் அன்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம் ஆன்முகிலாதி வைய மணிவளம் சுரக்க மன்னன் முன்முறை அரசதியே குறைவிடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நட்டொங்கள் மல்க மென்மிகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம. கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்து உருகின் எல்லா பிழையும் நனையாப்பிழையும் சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து.